வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfect Show Finance. உங்களுக்கு இருக்க கேள்வியை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. நாளைக்கு சார்ட்டை டீட்டெயிலாக அதுக்கான பதிலை வாங்கி நான் கொடுக்குறேன். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தைந்து புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றில் முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, வரும் வாரம் மார்க்கெட் எப்படி இருக்கும், அதே போல் ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, அதை பற்றியும் சார்ட்டை டீட்டெயிலாக பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார், ஏதோ வெளிநாட்டு நிறுவனம் பெரிய ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாங்களாம், செபியில் நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம், அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
நிச்சயமா பல ஆயிரம் கோடிகள் மதிப்புக்கு ஸ்கேம் நடந்திருக்கிறதாக செபி கவலை தெரிவித்திருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க துவங்கி இருக்கிறது. சுருக்கமா சொல்லணும்னா தலால் ஸ்ட்ரீட்டில் மோசடி செய்த ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு அந்த ஆங்கிள் தான் இது போகுது. நம்ம இதை பத்தி நம்ம நிகழ்ச்சியினுடைய கடைசியில விவரமா முழு விவரத்தையும் நம்ம நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அதற்கு முன்னால இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம அதை பேசலாம்.
நிச்சயம் சார். இன்னைக்கு மார்க்கெட் ஒரு ஐம்பத்தைந்து புள்ளிகள் ஏறி இருக்கு நிஃப்டியில. இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு மிக்சட் பேக்கா தான் இருக்கா சார் இது?
ஆமா, நிச்சயமா நேற்று இறங்குனுச்சு, முந்தாள் இறங்கி இருந்தது ரெண்டு மூன்று நாட்கள், இப்ப ஏறி இருக்கு அப்படிங்கறத தான் பாக்குறேன். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்றுன்னு தான் இருக்கு. லோயர் சர்க்கியூட்டோட அப்பர் சர்க்கியூட் கிட்டத்தட்ட இரு மடங்கு, பிப்டி டூ வீக் லோவோட பிப்டி டூ வீக் ஹையும் இரு மடங்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதுக்கு குறைவாக இருக்கிறது. ஸோ ஒரு பெரிய சிக்னிபிகண்டான ஒரு வாலட்டிலிட்டி ஏற்றம்ங்கிறது இல்லை. நேற்றைய போலவே பாத்தீங்கன்னா வந்து காலையில பூரா பிளாட்டா இருந்து அதற்கு பிறகு மதியத்திற்கு பிறகு ஒரு இறக்கத்துக்கு வந்தது நண்பகல் போல. நண்பகல் இறக்கத்திற்கு பிறகு மதியத்திற்கு மேல ஏற ஆரம்பிச்சு திரும்பவும் இந்த ஒரு ஒரு மாடரேட் இது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமான வாலட்டிலிட்டின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பதுக்கு கீழே வந்தது. அங்கிருந்து இப்ப நானூத்தி அறுபத்தொன்னு, ஒரு நூறு புள்ளிகளுக்குள் இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கிறத பார்க்க முடிகிறது. Nifty hundred, two hundred, five ஹண்ட்ரட்ங்கிற broader இண்டெக்ஸா இருக்கட்டும், nifty பிப்டியா இருக்கட்டும், நிஃப்டி நெக்ஸ்ட் பிப்டியா இருக்கட்டும், எதுலையுமே ஒரு சிக்னிபிகண்டான ஒரு வாலட்டிலிட்டி கிடையாது. ஒரு சின்ன ஏற்றம் அப்படிங்கிறத தான் பாக்குறோம். செக்டார்ஸுமே அதே மாதிரி மெட்டல் செக்டார், ஆட்டோ செக்டார், இது இரண்டு மட்டும் ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. பைனான்சியல் சர்வீசஸ் உட்பட மூன்று செக்டார்ஸ், மற்ற எல்லாமே ஏற்றத்துல இருக்கு. பட் எல்லாமே மாடரேட்டான ஒரு ஒரு ரேலின்னு தான் சொல்லலாம், எக்ஸப்ட் ஆயில் அண்ட் கேஸ் தவிர்த்து. அது குரூடனுடைய அந்த தாக்கம் இங்க இருக்கிறத பார்க்க முடிகிறது, அவ்வளவுதான். சோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம், ஏறுமுகத்தில் போன சந்தையினுடைய ஒரு இறங்குமுகத்தை கொஞ்ச நாட்கள் பார்த்தோம், திரும்ப ஏறுமுகம். இது வந்து பக்கவாட்டு நகர்தல் அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட். குறிப்பாக இன்னைக்கு பாசிட்டிவா இருந்ததுக்கு ஒரு சில காரணங்களை நம்ம வந்து சொல்லலாம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கொஞ்சம் வீக்கா தான் இருந்ததுங்கிறத நம்ம கவனத்துல இந்த டயத்துல கொள்ளணும். ஷாங்காய் தவிர பெரும்பாலான சந்தைகள் வந்து இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு. இன்ஃபேக்ட் அமெரிக்க பங்கு சந்தைகள் கூட வந்து ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ஸ்லைட்லி நெகட்டிவா இருக்கு, பட் சிக்னிபிகண்டா இல்ல. பட் இந்திய சந்தை பாசிட்டிவா இருந்ததுக்கு இன்னொரு ஒரு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சில பாசிட்டிவான விஷயங்கள். அது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த மாதா மாதம் வரக்கூடிய பிஎம்ஐ டேட்டா இருக்கு இல்லையா, பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த டேட்டா, அது வந்து இப்போ வெளியாகி இருக்கிறது. அதுல வந்து ஜூன் மாதத்திற்கான தரவுகள் வந்திருக்கு. கடந்த பத்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறது இந்த ஜூன் மாத பிஎம்ஐ அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இதற்கு முந்தைய மாதம், அதாவது மே மாதம் ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு அப்படின்னு இருந்த அந்த சேவைத்துறை சார்ந்த பிஎம்ஐ இப்போ வந்து அறுபது புள்ளி நாலு அப்படின்னு ஜூன்ல வந்திருக்கு. ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டுல இருந்து அறுபது புள்ளி நாலு. ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஒன்றும் குறைவு கிடையாது. ஐம்பதுக்கு மேல இருந்தாலே எக்ஸ்பான்ஷன் தான் நம்ம சொல்லியிருக்கோம். வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது பொருளாதாரம்ங்கிறது தான் அந்த ஐம்பதுக்கு மேல இருக்குங்கிறத காட்டக்கூடியது. வேலை வாய்ப்பு பல விஷயங்கள் அடிப்படையில சொல்லக்கூடியது, அதனுடைய வேகத்தை காட்டக்கூடியது, அது எவ்வளவு அதிகமா இருக்குங்கிறது. இப்போ அறுபது புள்ளி நாலு ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டுல இருந்து மே மாசத்துக்கும் ஜூன் மாதத்துக்கும் பார்க்கும் பொழுது சேவைத்துறை சார்ந்த சர்வீசஸ் பிஎம்ஐன்னு சொல்லுவோம். இதுல ஒரு நாட்களுக்கு முன்பு, I think மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு நினைக்கிறேன், ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்று நம்ம பேசினோம். மேனுபேக்சரிங் பிஎம்ஐ பத்தி பேசினோம். எப்படி சேவைத்துறை சார்ந்த பிஎம்ஐ வந்து பத்து மாத உச்சத்தில் இருக்கிறதோ, மேனுபேக்சரிங் அந்த செக்டார் சார்ந்த அந்த பிஎம்ஐ வந்து ஃபோர்டீன் மந்த் ஹைல இருந்ததா நம்ம பார்த்தோம். ஸோ ஃபோர்டீன் மந்த் ஹைல தொடர்ந்து அதுவுமே வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு ஜூன்ல, மேல ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு தான். ஸோ இது தொடர்ந்து இந்த ரெண்டு பாசிட்டிவான செய்திகள் தொடர்ந்து இறங்கி கொண்டிருந்த சந்தைக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கதா நான் பாக்குறேன்.
அதனாலதான் நீங்க மார்க்கெட்டு கீழே வந்து டக்குன்னு மேலே ஏறி இருக்கா சார், ஒரு பா மாதிரி இருக்கு இன்னைக்கு.
ஆமா, அதுவும் ஒரு காரணம் அப்படிதான் நான் பாக்குறேன். பட் பெரிய ஏற்றம் இல்லை, இல்லை இது வந்து ஒரு பெரிய சிக்னிபிகண்டான பாசிட்டிவ் நியூஸாவும் நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய ட்ரெண்ட் தொடர்ந்து இருக்கு. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தி தான், இது புதிய செய்தி கிடையாது. ஒரு பாசிட்டிவா இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அது எவ்வளவு தூரம் பாசிட்டிவா இருக்குங்கிறது தான் அந்த தரவுகள்ல வந்து வெளியாகும் பொழுது அது வெளியாக இருக்கு. அப்படிதான் ஒரு நெகட்டிவிட்டி இல்லாம இருக்கு. தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நான்கு ஐந்து நாட்கள் வந்து இறக்கும் பொழுது இந்த மாதிரி ஏற்றம். இந்த வாரம் முழுவதுமே நீங்க திங்கள் துவங்கி இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து நாட்களுமே சந்தையினுடைய ஏற்ற இறக்கம்ங்கிறது பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு அதீத ஏற்ற இறக்கம், எக்ஸ்ட்ரீம் வாலட்டிலிட்டி அப்படிங்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு கன்சாலிடேஷன் பாக்குறேன்.
ஆமா. ஆமா, ஒரு அரை பர்சன்ட் இப்படிதான் சார் இருக்கு. இந்த இந்த வாரம் முழுக்க அப்படிதான் இருந்திருக்கு.
ஆமா, ம்
commodity மார்க்கெட் இப்படிதானேங்க சார் இருந்திருக்கு அதுவும் ஆல்மோஸ்ட்.
கிட்டத்தட்ட நீங்க சொல்றது கரெக்ட். commodities மார்க்கெட்டுமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு டாலர் கோல்டு. ஆனா சில்வர் முப்பத்தி ஏழு டாலருக்கு அருகாமையில் இருக்கு. முப்பத்தாறை தாண்டி டெசிசிவா இருக்கிறத பார்க்க முடிகிறது. தங்கமே மூவாயிரத்தி முந்நூறுக்கு மேல இருக்குது. கச்சா எண்ணெய் அறுபத்தாறுக்கு மேல இருக்கு. சோ நெகட்டிவிட்டி இப்போதைக்கு அதுல மூணுலயும் ஓவரான மாதிரி தெரியுது. பாசிட்டிவிட்டியில அது கொஞ்சம் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கிறதா தான் பாக்குறேன். இங்க உள்ளூர் சந்தையிலுமே நம்ம பார்த்தோம்னா வந்து கோல்டு வந்து இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழாயிரத்துக்கு கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தொண்ணூத்தி ஏழாயிரம்ங்கிறது வந்து ஆகஸ்ட் மாத ஒப்பந்தம். அதே மாதிரி வெள்ளி வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை, ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு மேல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, பாசிட்டிவா தான் இருக்கு. குரூட் மட்டும் ஒரு சிறிய இறக்கத்தில் ஐயாயிரத்தி எழுநூறுக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஜூலை மாத ஒப்பந்தம் கான்ட்ராக்ட். ஸோ பெரும்பாலும் இது ஒரு ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸா தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் பாக்குறேன். ஃபாரெக்ஸ்ல டாலர் இண்டெக்ஸ் வந்து தொண்ணூத்தி ஏழுக்கு கீழே தொடர்ந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வீக்னஸ் வந்து கண்டினியூ ஆகுதுங்கிறத பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இங்கேயுமே, ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐந்து பைசா வந்து ஏறி இருக்கிறத இன்னைக்கு பாக்குறேன். எண்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசா அப்படின்னு, அவ்வளவுதான். அது வந்து ஒரு சிக்னிபிகண்டா பார்க்க முடியாது. அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு விஷயம் இல்லை. இந்த ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மாற்றம் கிட்டத்தட்ட பிளாட்டா தான் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
Sir, I P O sir.
I P O பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் லைன் ஐபிஓ கிரிசாக் லிமிடெடுங்கிறது வந்து இன்று முடிவடைகிறதுன்னு நேற்று பேசினோம். அது அவர்களுக்கு தேவையானதை விட அதிக அளவு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. பதினாறு மடங்குக்கு மேல, கிட்டத்தட்ட பதினேழு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் தகவல். இது தவிர எஸ்எம்இ ஐபிஓ கிரையோஜெனிக் ஓஜிஎஸ் அப்படிங்கிறது திங்களன்று ஏழாம் தேதி முடிவடைகிறது. அதே மாதிரி happy square out sourcing services அப்படிங்கிறதுமே வந்து ஏழாம் தேதி முடிவடைகிறது. இதுல கிரையோஜெனிக் முதல்ல சொன்னேன் இல்லையா, எஸ்எம்இ ஐபிஓ அவர்களுக்கு தேவையான தொகையை போல் கிட்டத்தட்ட அறுபது மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அவர்களுக்கு தேவை பதினைந்து கோடி தான், எனக்கு தொகை சிறிய தொகை அப்படிங்கிறதுனால அதே இருபத்தி நாலு கோடி தேவை அப்படின்னு ஹாப்பி ஸ்கொயர் சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து பிப்டி பர்சன்ட் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. மீதம் எப்படிங்கிறத திங்கள் என்று பார்க்கணும். மெட்டா இன்ஃபோடெக் அப்படின்னு இன்னொரு நிறுவனம், நிறைய பேர் என்கிட்ட பேசும்பொழுது சார் இது ஃபேஸ்புக்கோட ஒரு இதான்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த உங்களுடைய லோகோ கூட நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, பட் அதெல்லாம் இல்ல. மெட்டா இன்ஃபோடெக்ங்கிறது வந்து எட்டாம் தேதி முடிவடையக்கூடியது. அதனுடைய இன்னைக்கு தான் துவங்கி இருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தேவையான முழு பணத்தையும் வந்து பெற்றுவிட்டதா தரவுகள் தெரிவிக்கிறது. அவங்க இஷ்யூ சைஸ் எண்பது கோடி ரூபாய். அவங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து கோடிக்கு மேல அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு பணம் வந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ இன்வேரியபிளி இது ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஐபிஓ பொறுத்த வரைக்கும் இதுதான் இன்னைக்கு ஒரு செய்தி.
ஒரே பேர்ல ரெண்டு கம்பெனி இருக்கலாமா சார்? மெட்டா இன்ஃபோடெக்னு இருக்கு, அதே மெட்டா ஒன்று இருக்கு, அப்படிலாம் இருக்கலாமா சார்?
ஆமா, சின்ன சின்ன வேறுபாடுகளோடு இருப்பதற்கு அனுமதிக்கிறார்கள். சில பேர்கள் மட்டும் இப்ப இந்தியால வந்து அனுமதிக்கிறார்கள். ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள், அது வேற. புதிதாக துவங்கணும்னா ரொம்ப சிரமம். அந்த மாதிரி ஓவர்லாப்பிங் இருந்தா சில சமயங்கள் அதுல வந்து நீங்க விண்ணப்பிக்கும் போதே அது ரிஜெக்ட் ஆயிடும். அதை நம்ம வந்து பார்த்தா தெரியும். அது மாதிரி முடியாது, அவ்வளவு கொஞ்சம் சிரமம் தான். பட் ஒரே குடும்பத்தை சேர்ந்தது அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு ஒரு பேர், அது முத்தூட் ஃபைனான்ஸ், முத்தூட் இன்ஃபோகார்ப், முத்து அப்படின்னு நீங்க ஒரு பேர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்என்டி இன்ஃபோடெக், லார்சன் அண்ட் டியூப்ரோ அப்படிங்கிற வைக்கிறோம்ல எல்என்டி, அந்த மாதிரி எல்என்டி மைண்ட்ரி அந்த மாதிரி வைக்கிறது அலௌடு. மற்றபடி அதை வேற யாரும் எடுக்க முடியாது. அதே மாதிரி லிஸ்டிங் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா சந்தையினுடைய போக்கு எப்படி இருக்குங்கிறத தீர்மானிக்கக்கூடியது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒன்று ஐபிஓ, அது வந்து சப்ளை, மார்க்கெட்ல சப்ளையை கொடுக்குது, நிறைய லிக்விடிட்டியை எடுத்துரும், உறிஞ்சிடும். அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட் ஆகும் பொழுது மேலும் லிக்விடிட்டி வந்து வரலாம் அல்லது உறிஞ்சப்படலாம். அது எப்படிங்கிறது அந்த இஷ்யூனுடைய தராதரங்களை பொறுத்து இருக்கு. அடுத்த வாரம் பல, குறிப்பாக திங்கட்கிழமை அன்னைக்கு குறைந்தபட்சம் ஐந்து புதிய பங்கு எஸ்எம்இ வெளியீடுகள் வந்து அன்னைக்கு வந்து அன்னைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. இதுல பல இது பாத்தீங்கன்னா பன்மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன இஷ்யூஸ் இதெல்லாம். இதுல சில்கி ஓவர்சீஸ்ங்கிறது நூத்தி முப்பத்தி ரெண்டு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனது, நூத்தி அறுபத்தோரு ரூபா பங்கு ஒன்றின் விலை. இது திங்கட்கிழமை அன்னைக்கு லிஸ்ட் ஆக போகுது. புஷ்பா ஜுவல்லர்ஸ் திங்கட்கிழமை, Cedar textile, Bandhan foods, Mark lawyer fashions இதெல்லாம் திங்கள் அன்று பட்டியலிடப்பட போகிறது. இது போக நம்ம இப்ப பேசின மேல பேசின மூணு எஸ்எம்இ பிளஸ் ஒரு மெயின் லைனுமே அடுத்த வாரம் நடுவில் வந்து அது பட்டியலிடப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ நம்ம எப்படி அந்த மாதிரியான ஒரு லிக்விடிட்டி, அதாவது அதிகம் பேர் வந்து அந்த இதை வித்துட்டு வெளியே போறாங்களா அல்லது மேலும் பங்குகளை வாங்கி இன்னும் லிக்விடிட்டி டைட்டன் ஆகுதா, மேலும் புதிய ஐபிஓஸ் வரவேற இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
நிச்சயம் சார்.
நேற்று பார்த்தோம் சார், அந்த HDFC CEO ஸ்குவாஷ் பண்ணணுன்ட்டு சுப்ரீம் கோர்ட் போயிருந்தாரு.
ஆமா, ம்
அதுவும் நடக்கலைங்கிறது தெரியுது. இனிமேல் அந்த பங்குல ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமா சார்?
இருக்காது. நம்ம நேற்று பார்த்தோம், அவரு சசிதர் ஜெகதீசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த HDFC வங்கியினுடைய முதன்மை அதிகாரி, நிர்வாக அதிகாரி, அவர் வந்து அவர் மீது வந்து லீலாவதி மெடிக்கல் ட்ரஸ்ட் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க மும்பையில ஹைகோர்ட்ல. அதுல வந்து ஏற்கனவே இன்னொரு ட்ரஸ்டிக்கு சாதகமாக இவர் செயல்பட்டார், அதற்கு கையூட்டு பெற்றுக் கொண்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அது ரொம்ப தொகை ரெண்டு கோடி ரூபாய்னு போட்டிருந்தாங்க. தொகை முக்கியம் இல்ல, சிறிய தொகை பெரிய தொகைங்கிறது இல்ல, நடவடிக்கை அப்படி நடந்திருந்தால் அது ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம்தான். அது நடக்கலைன்னு அவர் சொல்றாரு. சோ அவர் அது வந்து இது கேஸ் இதுக்கு எதிராக வந்து இதை வந்து தகர்க்கணும், இதை நிறுத்தணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போட்டிருந்தாரு. ஆனால் அதை வந்து அந்த பெட்டிஷனே அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நிராகரித்து விட்டது. அதை வந்து நீங்க ஏற்கனவே அங்க கேஸ் ஹியரிங்ல இருக்கு, நீங்க அங்க போங்க. ஏன்னா அவங்க வந்து லீலாவதி ட்ரஸ்ட் சார்பா ஆஜரானவர் வந்து டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவரை, அபிஷேக் மனு
ஆமா ஆமா சார், முக்கியமான ஒரு அட்வொகேட் சார். ஆமா சார்.
சீனியர் அட்வொகேட், அரசியல் இருக்கவர். அவர் வந்து இந்த பெட்டிஷனை அப்ஜெக்ட் பண்ணிட்டு என்ன அவருடைய கருத்து என்னன்னா, அவங்களுடைய கருத்து என்னன்னா, ஏற்கனவே இது வந்து ஜூலை பதினாலாம் தேதி பாம்பே ஹைகோர்ட்ல லிஸ்ட் ஆயிருக்கு கேட்கறதுக்கு, அவருடைய பெட்டிஷனருடைய சம்மதத்தோடு தான் நம்ம இதை வந்து போட்டிருக்கோம். அன்னைக்கு பதினாலாம் தேதி ஹியரிங் இருக்கு, அப்படி இருக்கையில இது எதுக்கு அவர் அங்க எடுத்துக்கிட்டு வந்தாருன்னு கேட்ட உடனே அவங்க சுப்ரீம் கோர்ட்ல அதை வந்து நிராகரித்திருக்கிறார்கள் அந்த மனுவை.
ம்.
சோ ஜூலை பதினாலாம் தேதி நம்ம எப்படிங்கிறத பார்க்கணும். இவங்களுடைய தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப ஃப்ரிவலஸான ஒரு கம்ப்ளைண்ட், சும்மா ஒரு தனிப்பட்ட அவங்க ரெண்டு ட்ரஸ்டிக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையில எம்டியை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரணும், என்கொயர் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் அவமானப்படுத்துறதுக்காக அல்லது ஒரு பிளாக்மெயில் பண்றதுக்காக அப்படிங்கிற பிளாக்மெயில்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு அதாவது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எப்படி போகிறதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். வங்கியினுடைய நாம் நேற்றே சொன்ன மாதிரி வங்கியில் ஏதாவது பெரும் ஊழல் நடந்திருந்தால் அல்லது பிரச்சனைகள் இருந்தால், கணக்கு வழக்குகள்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா, இண்டஸ்இன் பேங்க் மாதிரி இருந்தா அது வங்கி எஃபெக்ட் ஆகுமே தவிர ஒரு தனிநபருடைய செயல்பாடுகள் வங்கியை வந்து தற்காலிகமாக வேணா அஃபெக்ட் பண்ணலாம். இண்டஸ்இன் பேங்க்லயே கூட அது அது அவ்வளவு பெருசா உடனே அஃபெக்ட் ஆகல, திரும்ப ரெக்கவர் ஆனதை நம்ம பார்த்தோம். அது மாதிரி இங்கேயும் வந்து அப்படி உடனடியாக பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது அப்படி இருந்தால் தற்காலிகமானதா தான் இருக்கும். அதை சார்ந்து மேலும் மேலும் ஏதாவது பெரிய விஷயங்கள் வந்தாதான் நம்ம அதை வந்து நம்ம கவனமா பார்க்கணும்.
அடுத்து மெயின் மேட்ருக்கு வருவோம் சார். என்ன சார் அந்த நிறுவனம் முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க எப்படி இந்த ஸ்கேம்ல மாட்டினாங்க, என்ன ஸ்கேம் பண்ணிருக்காங்க, செபி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஒரு செய்தித்தாளில் ஊடகத்தில் வெளிவந்திருக்கிறது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த இது அமெரிக்காவை சேர்ந்த இந்த நிறுவனம், ட்ரேடிங் பண்ணக்கூடிய நிறுவனம் ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது, இது வந்து எப்படி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு வந்து வந்து பண்ணியிருக்காங்கிற மாதிரி அவங்க வந்து இண்டெக்ஸ் இதுல போட்டு மேனிப்புலேட்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் செபியினுடைய தரவுகள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இது வந்து இன்டரிம் ஆர்டர் தான் இப்ப செபி கொடுத்திருக்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இது ஃபைனல் ஆர்டர் அல்ல. ஃபைனல் ஆர்டர்ல இது அப்படியே உறுதி செய்யப்படலாம் அல்லது மாறி கூட வரலாம். அது எப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் ஒரு ப்ரிலிமினரியான ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் செபி இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அந்த Jane Street நிறுவனத்தை அந்த நாலு நிறுவனங்கள் இதுல ஈடுபட்டிருக்கிறது. நூறு பக்கத்திற்கு மேல் இந்த இன்டரிம் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. முழுமையாக விசாரணை செய்து இந்த நாலு நிறுவனங்கள் மீது அவர்களுடைய நடவடிக்கை மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு இதை கொடுத்திருக்காங்க. ஆனா இது இன்டரிம் ஆர்டர் தான் கொடுத்து நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் இதை வந்து நீங்க இது இல்லீகல் கெயின்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில அதன் அடிப்படையில இதை முதல்ல டெபாசிட் பண்ணுங்க, அப்புறம் நம்ம ஃபைனல் வர்றப்ப மிச்சத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு அமௌண்ட்? நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் இவர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக, அதாவது ரெகுலேஷன்ஸுக்கு புறம்பாக இவர்கள் வந்து சந்தையில் மேனிப்புலேட் பண்ணி ஸ்கேம் பண்ணி சம்பாதித்திருப்பதாக அதற்கான அடிப்படை ஆதாரங்கள் தரவுகள் இருக்கிறது அப்படின்னு. என்ன ரெகுலேஷன்னா பிஎஃப்யூடிபின்னு சொல்லுவாங்க செபியில, அதாவது prohibition of fraudulent and unfair trade practice. இதன் அடிப்படையில அவங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதை தடுப்பதற்காக. சோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு பக்கத்திற்கு மேற்பட்ட இந்த ஆர்டர்ல நூத்தி ஐந்து பக்கம் J S I investments private limited, J S I two நினைக்கிறேன் investments private limited, Jane Street Singapore private limited, Jane Street Asia trading limited, இது இவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை எழுந்து இதை விசாரித்து நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இறுதியாக, அதாவது அவங்களுடைய கருத்து என்னன்னா, கடைசி இந்த இண்டெக்ஸ் எக்ஸ்பைரி நாள் இருக்கு இல்லையா, அது ஃபியூச்சர்ஸ்ல, அது ரொம்ப பேருக்கு புரியாது, புரிந்தவர்களுக்கு இது தெரியும். டெரிவேட்டிவ்ஸ்ல கடைசி நாள் அன்று செயற்கையாக அந்த ஃபியூச்சர்ஸை வாங்குறது, வாங்கினோடனே அவங்க நிறைய வாங்கினோடனே விலை ஏறும்.
ம்.
விலை ஏறின உடனே வந்து இவங்க அதை சைமல்டேனியஸா ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்ல போய் விற்பாங்க.
ம்.
வித்துட்டு இருபதுக்கு மேல் இந்த ஃபியூச்சர்ஸ் வாங்கினதை விற்கிறது, விற்கிறப்ப ஃபியூச்சர்ஸ் இறங்கும், அப்ப ஆப்ஷன்ஸும் இறங்கும், அப்ப வித்ததை கவர் பண்ணிடுறது, ஸோ Profit கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சில டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் அறுநூறு கோடி எழுநூறு கோடி இப்படி எல்லாம் சம்பாரிச்சிருக்காங்க ஒரே நாள்ல அவங்க அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நிறைய விஷயங்களை அவங்க எடுத்திருக்காங்க. இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன்னா, எனக்கு நான்
சார், இந்த ஸ்கேம் முதல் டைம் நடக்கிறவே பிடிச்சிட்டாங்களா சார், இல்லை நிறைய டைம் நடந்திருக்குங்களா சார்?
இல்ல, இது வந்து இதற்கு முன்பு வேறு யாராவது பண்ணிருக்க வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. பட் இதற்கான அடிப்படையான என்கொயரிங்கிறது எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன வருஷமே.
ஓ. ம்.
ஆமா, எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா சுவாரஸ்யமா இருக்கும். மிலேனியம் அப்படிங்கிற அந்த இன்னொரு நிறுவனமும் ஜேன் ஸ்ட்ரீட் குரூப்புக்கும் இடையில ஒரு டிஸ்பியூட் வருது. என்னன்னா, இந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி சீக்ரெட்ஸ் இருக்கு, இது இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும், ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, அது ஒரு ரகசியமாக வைத்திருப்பார்கள், அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு. இதுல ஒரு டிஸ்பியூட் வருது, இதை நீ தவறாக பயன்படுத்திட்டா எனக்கு இதுக்குள்ள பலன் கிடைக்கல, இந்த ஸ்ட்ராட்டஜில வந்து ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜில வந்து சில இது நீ இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்து அவர்கள் பொது வெளியில் அடித்துக் கொள்கிறார்கள். செய்தி தாள்கள்ல இந்த தரவுகள் தான் வெளியே வர ஆரம்பிக்கிறது. அப்ப என்எஸ்சியை கூப்பிட்டு சொல்றாங்க செபி, ஜூலை மாசம், இது ஏப்ரல்ல நடக்குது, இது அப்படியே ஏப்ரல் மேல மெல்ல மெல்ல கசிய ஆரம்பிக்கிறது. ஜூன் மாசத்துல செய்தித்தாள்கள் வந்த உடனே ஜூலைல என்எஸ்சியை வந்து கூப்பிட்டு நீங்க வந்து இதை என்கொயர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. உடனே அவங்க என்கொயர் பண்றாங்க. இதற்கிடையில ஆகஸ்ட்ல செபியுமே வந்து ஜேன் ஸ்ட்ரீட்டோட கேட்டு நீங்க ஒரு உங்களுடைய இது இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, உங்களுடைய இதை நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க.
ம்.
அதை வாங்கி எக்ஸாமின் பண்ணிட்டு அக்டோபர்ல இதற்கிடையில ஒரு ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்றாங்க. இந்த மாதிரியான அதிகமான ட்ரேடிங் நடக்குது, ஓவர் ட்ரேடிங் மேனிபுலேஷன்ஸ் நடக்கக்கூடாது, எக்ஸ்பைரி டே, அதாவது அந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் முதிர்வடையக்கூடிய அன்னைக்கு கழுத்துல கத்தி வைக்கிற மாதிரி நெரிக்கிறது. அதாவது இந்த கந்து வட்டிக்காரங்க பண்ணுவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்ப ஒரு மாசம் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி திருப்பி கொண்டு வந்து கொடுத்தா சந்தோஷப்பட மாட்டாங்க வட்டியை கொடுத்தவங்க. இன்னும் பதினஞ்சு நாள் வட்டி போச்சேன்னு நினைப்பாங்க.
ம், ம்.
அந்த ஒரு மாசம் வரைக்கும் வச்சிருந்து அந்த ஒரு மாசம் திருப்பி கொடுக்கலைன்னா தான் அந்த தங்க நகையை உருக்கி அவங்க பணம் பண்ண முடியும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த லாஸ்ட் டே அன்னைக்கு கழுத்துல கத்திய வைக்கிறது, அது மாதிரியா இவங்க வந்து நிறைய மேனிபுலேட் பண்ணிருக்காங்கிற அதை தடுக்கிறதுக்கு அக்டோபர்ல நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. நவம்பர்ல வந்து என்எஸ்சி வந்து அவங்களுடைய ஒரு இதை எக்ஸாமின் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. ஸோ டிசம்பர்ல செபி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட்டு மேற்கொண்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க. அப்படி பிப்ரவரியில சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது, மார்ச் ஏப்ரல்னு. இப்போ வந்து என்கொயரி எல்லாம் ஆரம்பிக்குது. என்கொயரிக்கு அப்புறம் வந்து இதுக்கிடையில காஷன் லெட்டர் எல்லாம் இஷ்யூ பண்றாங்க. அதெல்லாம் வந்து என்எஸ்சி வந்து லெட்டர் கொடுக்குற ஜேன் ஸ்ட்ரீட்டுக்கு, இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது, சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. அதையும் மீறி அவங்க வந்து பண்றதாகவும் குற்றச்சாட்டு எழுகிறது. ஸோ இப்போ வந்து நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கோடி ரூபாயை இம்போன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அன்லாஃபுல் கெயின்ஸ் ஏர்ன்ட், ஒரு அப்பாவி வணிகர்களை நீங்கள் வந்து ஏமாத்திங்கிற வார்த்தையில, அதாவது ஒரு இல்ல நீங்க பண்ணது சரியில்லை அப்படிங்கிற ஒரு இது அன்லாஃபுல் கெயின் அப்படின்னு பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
இது எப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இதுக்கு இன்னொரு பேரலான உதாரணம் சொல்லணும்னா, நம்ம இங்க இருந்து நீங்க வந்து உங்க ஊருக்கு கோயம்புத்தூருக்கு போகணும். நம்ம நார்மலா செகண்ட் கிளாஸ் தான் புக் பண்ணுவோம். ஆனா செகண்ட் கிளாஸ் பூரா ஒருத்தர் போய் முதல்ல புக் பண்ணி வச்சிடுறாரு.
ம்.
அப்ப வேற வழி இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்க வேண்டி வரும். வேற வழி இல்ல, ரொம்ப கட்டாயம் போகணுங்கிறவங்க வாங்குவாங்க. அல்லது செகண்ட் கிளாஸே பிரீமியத்துல கொடுத்து வாங்குவோம். அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா செகண்ட் கிளாஸே நூறு டிக்கெட் ஃப்ரீயா கிடைக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. அப்ப எவ்வளவு ஒரு டிசப்பாயின்மெண்டா இருக்கு.
ம்.
நீங்க முதல்ல வாங்கினது பூரா வேஸ்ட், அந்த பணம் பூரா. இப்ப இவர் வந்து அதுல லாபம் பண்ண பாக்குறது. இந்த மாதிரியான ஒரு ஆர்டிபிஷியலான செயற்கையான ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி உருவாக்கி எல்லாரும் வாங்கும் பொழுது இவர்கள் வித்து விட்டு வெளியேறுவது. ஸோ இதை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன இடிக்கும்னா, இவங்க இப்ப ஜேன் ஸ்ட்ரீட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ரெகுலேட்டரோட டச்ல இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய செய்தி தரப்பு விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனல் ஆர்டர் வரும் பொழுது பார்க்கலாம்னு. ஃபைனல் ஆர்டர் வந்த பிறகு கூட இவர்களுக்கு சாட்னு இருக்கு, அப்பலேட் ட்ரிபியூனலுக்கு போறதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி போனாங்கன்னா இதுல கொஞ்சம் ஒரு ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. அதாவது இவர்கள் வந்து ஒரு இவ்வளவு நீங்க ட்ரேட் பண்ணணும், பத்து லட்சத்துக்கு ட்ரேட் பண்ணணும்னா அதுக்கு என்ன மார்ஜின் கொடுக்கணும்னு என்எஸ்சி செபி சொல்லியிருக்காங்க. அதுபடி நீங்க மார்ஜினை கட்டிடுறீங்க. அந்த மார்ஜினை கட்டிட்டு அதற்குள் தான் நீங்க வணிகம் செய்கிறீர்கள். உங்களுக்கு இவ்வளவு விற்கலாம்னு இருக்கு, விற்கிறீங்க, வாங்கலாம்னா வாங்கலாம். அதுக்கு லிமிட் வந்து மார்க்கெட் வைட் லிமிட்னு இருக்கு, ஸ்கிரிப்ட் வைட் லிமிட்னு இருக்கு, ஒன்னொன்னுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அது மாதிரி மெம்பர் வைஸ் லிமிட்னு இருக்கு. சோ ஒரு ஒரு பங்குல இவ்வளவுதான் நீங்க வணிகம் பண்ணலாம்னு லிமிட் இருக்கு. அப்புறம் அதுல ஒரு தரகர் இவ்வளவுதான் வணிகம் பண்ணலாம்னு இருக்கு, ஒட்டுமொத்த சந்தையும் சேர்ந்து இவ்வளவுதான் வணிகம் பண்ணலாம்னு இருக்கு. இந்த மூன்று பண்ணுற லிமிட்டுக்கு நீங்க எங்க உங்கள்ட்ட பணம் இருக்குங்கிறதுக்காக நீங்க ஆயிரம் கோடி இருக்குன்னா ஆயிரம் கோடிக்கு பண்ண முடியாது. அந்த நிறுவனத்துடைய பங்கு முதல் நூறு கோடின்னா அதுல ஒரு பகுதியை தான் நீங்க பண்ண முடியும்னு சட்டத்திட்டங்கள் இருக்கு. இதை தாண்டி இது நடந்திருக்குன்னா அவர்களுடைய தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எல்லாமே சட்டத்திட்ட உட்பட்டு தான் பண்ணோம், எதுவுமே நாங்க வந்து புறம்பா பண்ணலையே, நீங்க கேட்ட மார்ஜினை கொடுத்துட்டோம், பங்கு சந்தையில விற்கிறதுக்கு எங்களுக்கு கடந்து இருக்கு, வித்தோம், இறங்குனுச்சு, இறங்குனதுக்கு அப்புறம் நாங்க போய் வாங்கணும், அதுல லாபம் பாக்குறோம், இதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
ம். ஆமா, கேட்கறது லாஜிக்கா தானே சார் இருக்கு.
இல்ல, இதுதான் அங்கதான் வந்து அந்த prohibition of you know fraudulent unfair trade பிராக்டிசஸ்ங்கிற ஒரு சட்டம்ங்கிறது வருகிறது. அதன் அடிப்படையில வந்து அவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்க அடுத்தவர்களுக்கு நஷ்டம் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடோ அல்லது அதன் மூலமாக நீங்கள் அதீத லாபத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு அந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல நீங்க செயல்படும் பொழுது அதை நாங்கள் சந்தேகிக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது எப்படி போய் முடியுங்கிறது இது வந்து நம்ம சட்ட விற்பனர்களுக்கே வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு ஒரு விஷயம்தான். நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது எந்த மாதிரியான போகும்னு. எனக்கு தெரிந்து இது மாதிரியான அந்த கடைசி நாள் அன்னைக்கு இன்னும் கூட அந்த அந்த ட்ரேடிங் ரூல்ஸை டைட்டன் பண்ணி பண்ணாது. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் அன்னைக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாராந்திர இதுல கூட பாத்தீங்கன்னா காலையில எண்பது ரூபாய் இருக்கக்கூடிய ஆப்ஷன் மாலை பார்த்தீங்கன்னா இருபது பைசால இருக்கும்.
ம்.
அப்படியே நீங்க மாறி போயிடும். அல்லது மதியம் இருபத்தோரு பைசா வரைக்கும் போயிட்டு எண்பது ரூபாயிலிருந்து திரும்ப மாலை பாத்தீங்கன்னா அது வந்து எழுபது ரூபாயில வந்து நிற்கும். ஒரே நாள்ல பெரிய இழப்புகளை சந்தித்தவர்களே எனக்கு தெரியும். ஸோ அந்த கடைசி நாள் அன்று ட்ரேட் வால்யூம்ஸ்ல வந்து ஏதாவது ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரதான் வேணும். அதாவது நீங்க சட்டப்படி பாத்தீங்கன்னா அந்த பிராடர் லா பாத்தீங்கன்னா கொண்டு வர்றதுங்கிறது கஷ்டம். பட் செக்யூரிட்டிஸ் லால நீங்க அதை கொண்டு வர முடியும். அது மாதிரி பண்ணுவாங்களாங்கிறது நம்ம அந்த ரெகுலேஷன்ஸ்ல டைட்டன் பண்ணுவாங்களா? ஏற்கனவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிறைய ஆப்ஷன்ஸ், வீக்லி ஆப்ஷன்ஸ் இருந்தது, வீக்லி ஃபியூச்சர், அதெல்லாம் ஒரு சந்தைக்கு ஒண்ணுதான் இருக்கலாம் லீடிங் அப்படிங்கறத கொண்டு வந்துட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்லியே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில நான் சொன்னா கன்சர்வேட்டிவ்பாங்க, டே ட்ரேட் பண்றவங்களை கேட்டா நம்மளை திட்டுவாங்க. ஏன்னா இதுல பணம் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா கடைசியில தேசிய பங்கு சந்தையும் மும்பை பங்கு சந்தையும், என்ன ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் தான் இதுல பணம் பண்றாங்க.
ம்.
அதுக்கடுத்து புரோக்கர்ஸ் பணம் பண்றாங்க. இந்த ட்ரேட் பண்றவங்க வந்து சின்ன சின்னதா ட்ரேட் பண்றவங்க பூரா இந்த பெரிய ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஆக்டிவிட்டிஸ்க்கு ஈடு கொடுக்க முடியாமல் வாரா வாரம் பணத்தை லூஸ் பண்றவங்க, விட்டதை பிடிக்கிறேன்னு லூஸ் பண்றவங்க.
ம்.
ஏன்னா முன்னாலேயாவது மாதா மாதம் லூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப வாரா வாரம் லூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
தினம் தினம் சார்.
சிரிக்கிறதே தவிர ஒரு வருத்தத்துல, அதாவது ரொம்ப ஒரு அவங்களுடைய அந்த எண்ணத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப ஒரு வித்தியா எப்படி எப்படி ஒரு பாவம் அவங்கள நம்ம நான் பாவம்னு சொல்றது வந்து அவங்க பண்ணக்கூடாதுங்கிறது ரைட்டு, பட் அதை மீறி அவங்க அந்த மாதிரி போறது வந்து இவங்க மேல பாவப்படலாமாங்கிற கேள்வி நீங்க கேட்கலாம். பட் I think இது ஏதாவது சில விஷயங்கள்ல நம்ம ஒரு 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 தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு, புகைப்பிடித்தலோ இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கு. புகைப்பிடித்தலோ சட்டப்படி அலோவ் பண்றாங்க, ஆனா பொது வெளியில கிடையாது. கஞ்சா அடிக்கிறது எங்க எங்க தப்பு, ஒன்னொன்னுக்கும் ஒரு லா இருக்கு இல்லையா?
ம்.
சோ லிக்கர் சாப்பிடுறது உடம்புக்கு கெடுதல் தான், ஆனா அது ஒரு இடத்துல சாப்பிடலான் இருக்கு. சோ ஒரு இந்த மாதிரியே ஒன்னொன்னுக்கு தகுந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள்ல நம்ம அது எவால்வ் ஆகும், நான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் இப்ப இந்த பிரச்சனையை பார்த்துட்டாங்க, இனி வரக்கூடிய நாட்கள்ல இதற்கு இன்னும் கூட இதனுடைய இது கடுமையாக்கப்படும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் சார். ஆக்சுவலி ரொம்ப எளிமையா சொன்னீங்க சார், எங்களுக்கு புரியுற மாதிரி. பேருந்து உதாரணங்கள்லாம் எடுத்துட்டு இல்லாட்டி ரொம்ப குழப்பிப்போம், இன்னொரு டைம் வீடியோ போட்டு கேட்குற மாதிரி இருந்திருக்கும்.
இதற்கு இந்த டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேட் பண்ணவே கூடாது, ஸ்மால் இன்வெஸ்டர் ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கறத என்னுடைய கோரிக்கை. திரும்ப திரும்ப நான் சொல்றேன்.
எஸ் சார், நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார் அதை. சார் ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.